Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோருக்கு எப்படி நாம் சிலபஸ் கவர் பண்ணணும், குரூப் ஃபோருக்கு எப்படியெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்ஸு கையில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கையில் வச்சுட்டு அண்டர்லைன் பண்ணி படிங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும்போது படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அந்த தவறை மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நீங்கள் ரிவிஷனுக்கு மட்டும்தான் தயாராக இருக்கணும். அதுக்கப்புறம் போயிட்டு நான் படிக்கிறேன், நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் நான் வந்து புக் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக த்ரீ மந்த்ஸில் கவர் பண்ண முடியாது. ஸோ இப்போலேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க பண்ணாதவங்க. இப்போது டிஎன் புக்ஸ், அதாவது புக்ஸை நம்ம எப்படி பார்க்கணும், ஓகேவா, ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது. ஸோ என்கிட்ட எத்திக்ஸ் புக்ஸ்லாம் இல்லை, பாலிட்டி புக் இல்லை, ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. ஸோ அந்த புக்ஸ் எல்லாம் எப்படி முதல்ல நம்ம டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இதில் போயிட்டு கூகுளில் டிஎன் புக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்லேயே வருது பார்த்தீங்களா, Tamil Nadu school text books. So இதில் போயிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் என்னென்ன புக்ஸ் இருக்கோ அதெல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இதில் போயிட்டு நம்ம லெவன்த்து புக் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ இதில் போய் பாருங்கள். ஸோ லெவன்த்து புக்கில் உங்களுக்கு தமிழ் தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்க தமிழ் முழுக்க நம்ம வந்து தெரியும், ஓகேவா. ஸோ லெவன்த்தில் பொது தமிழ் தெரியும், டுவெல்த்தில் பொது தமிழ் தெரியும். ஆனால் இந்த சிறப்பு தமிழ்னா என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும், ஓகேவா. ஸோ சிறப்பு தமிழ் அப்படிங்கிறது நம்ம லெவன்த்து லெவன்த்தில் போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இதில் சிறப்பு தமிழ்னு இருக்கு இல்லையா, ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். ஸோ இதில் இருக்கிறதும் கேட்பாங்க, ஓகேவா. ஸோ சிறப்பு தமிழ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சிறப்பு தமிழ், பொது தமிழ், அதாவது ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய எல்லா புத்தகமுமே நீங்கள் அட்டை டு அட்டை மனப்பாடமாக இருக்கணும். பதினோராம் வகுப்பில் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அதாவது சிலபஸில் இருக்கிறத மட்டும் நம்ம கவர் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. சிலபஸில் உங்களுக்கு திரைப்பட கலை மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, ஓகேவா. ஸோ திரைப்பட கலையில் உங்களுக்கு சார்லி சாப்ளின் இருக்குது. ஸோ அதே மாதிரி மற்ற திரைப்பட க திரைப்படம் எப்போ வந்து உருவானது, எப்படியெல்லாம் உருவானது, ஸோ இது எல்லாமே வந்து டீட்டெயில்டாக எப்படி கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து புக்ஸில் இருக்குது, ஓகேவா. ஸோ டுவெல்த்து லெவன்த்து லெவன்த்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தஞ்சாவூர், அதாவது கட்டடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் என்ன கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் கட்டடக்கலை அப்படிங்கிறது எதில் எதில் வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவன்த்து புக்கில் தஞ்சாவூர் கோவில் பற்றி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோழர்கள் கட்டின கட்டடக்கலையை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால புக் பேக்கில் இருக்கிறது, புக்கு புக்கில் வந்து உங்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. ஸோ லெவன்த்து டுவெல்த்தை வந்து ஸ்கிப் பண்ணாமல் படிங்க. அதே மாதிரி சிறப்பு தமிழ்லையும் உங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ இருக்காது. ஃபஸ்ட்டு ஒரு இயலில் மட்டும்தான் உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கதைகள் தான் இருக்கும். ஸோ சிறப்பு தமிழ் நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்ல, இது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு விட்டுறாதீங்க. சிறப்பு தமிழ் உட்பட நீங்கள் படிச்சு தான் ஆகணும். அதாவது சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கிறது. அண்ட் சிறப்பு தமிழ், லெவன்த்தில் இருக்க சிறப்பு தமிழ், டுவெல்த்தில் இருக்க சிறப்பு தமிழ். ஓகேவா? ஸோ இதை வந்து டவுன்லோட் பண்ணி, அதாவது இது வந்து மேக்ஸிமம் கிடைக்காது, மற்ற இடங்களில் சிறப்பு தமிழ் அப்படிங்கிறது கிடைக்காது. அதனால் நீங்கள் இதில் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் என்னென்ன தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், பொருளியல் தேவைப்படும், வரலாறு, புவியியல், அறவியலும் இந்திய பண்பாடும். அறவியலும் இந்திய பண்பாடும் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா எத்திக்ஸ். எத்திக்ஸ் புக் நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அறவியலும் இந்திய பண்பாடும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அதாவது டாபிக். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இதில் தான் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு குப்தாஸ்லேருந்து மராத்தாஸ்லேருந்து எல்லாமே வந்து இதில் உங்களுக்கு கதை மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? கதை மாதிரி இருந்தாலுமே உங்களுக்கு நிறைய கண்டென்ட் இதில் இருக்குது. சரியா? அதனால் வந்து இந்த அறவியலும் இந்திய பண்பாடும் அப்படிங்கிற டாபிக் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியல் அறிவியல், இதுதான் உங்களுக்கு பாலிட்டி. ஓகேவா? ஸோ பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமானது இது. ஸோ உங்களுக்கு நிறைய டாபிக்ஸ் இதில் தான் கவர் ஆகும். ஸோ லெவன்த்தில் இருக்க அர அரசியல் அறிவியல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டுவெல்த்து இருக்குது. ஸோ டுவெல்த்தில் பாருங்கள், டுவெல்த்லேயும் சேம் அதே தான் வரும். ஸோ டுவெல்த்தில் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ், இது வந்து தமிழ் பார்த்தீங்கன்னா பொது தமிழ், இது இது பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ். ஸோ லெவன்த்து டுவெல்த்தில் இருக்க சிறப்பு தமிழ் ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற வெயிட் புவியியல், வரலாறு, பொருளியல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல் அறிவியல், அறவியலும் இந்திய பண்பாடும், இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. ஸோ இதெல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கையில் புக் வச்சு படிங்க. மேக்ஸிமம் நீங்கள் கையில் ஏன் புக் வச்சு படிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்கும்போது முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணிடுவீங்க. நோட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் அந்த புக் எடுத்து பார்க்கும்போது ஓகே நம்ம இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே நோட் பண்ணி வச்சுருக்கோம், ஸோ இதை மட்டும் நம்ம படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு மறுபடியும் ரிவிஷன் பண்ணுறப்போ உங்களுக்கு மைண்டில் போயிட்டு டக்குன்னு நிற்கும். ஓகேவா? ஸோ மறுபடியும் நீங்கள் திரும்ப அந்த புக்கை பார்க்கும்போது ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லாமே படித்த மாதிரி கவர் ஆகும். ஆனால் நீங்கள் ஆன்லைனில் படிக்கிறப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஃபோனில் பார்க்குறோம், ஃபோனில் ஃபோனில் இல்லை லேப்டா லேப்டாப்பு, ஸோ இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று ப வச்சு படிக்கிறோம் அப்படின்னா, ஸோ அதில் படிக்கும்போது ஃபஸ்ட் டைம் படிக்க படிச்சிருவீங்க. படிச்சுட்டு மறுபடியும் நீங்கள் அதை போயிட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், மேக்ஸிமம் நீங்கள் கையில் புக் வச்சுட்டு அண்டர்லைன் பண்ணி என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் அண்டர்லைன் பண்ணி படிங்க. நோட்ஸ் எடுக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ நோட்ஸ் எடுக்கிறதுன்றது உங்களுக்கு டைம் இருக்குது, இன்னும் உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்து நைன் மந்த்து கிட்ட டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்கோ அதாவது படிச்சுட்டு நீங்கள் மறுபடியும் உங்களுக்கு அதில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் நோட்ஸ் எடுக்கலாம்.
அப்படி இல்லைன்னா நீங்கள் புக்ஸில் மட்டுமே வந்து பார்க்குறது பெட்டர். ஏன்னு பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகும். ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் நீங்கள் உங்கள் கையில் ஓனாக புக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நோட்ஸ் எடுக்க தேவையில்ல. ஸோ உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ, அதாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்னென்ன நோட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை மட்டும் படித்தா போதுமானது. அடுத்ததாக கேட்ட டவுட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அதர் இன்ஸ்டியூட்டில் கொடுத்த மெட்டீரியல் என்கிட்ட இருக்குது. ஸோ அந்த மெட்டீரியல் வச்சு படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த மெட்டீரியல் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் புக்ஸில் என்னென்ன இருக்கோ அது மட்டும்தான் உங்களுக்கு அதில் டிட்டோவாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஸ்கூல் புக்ஸில் என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்கோ அதெல்லாமே எடுத்து தொகுத்து அவங்க கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் படிக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஸ்கூல் புக்ஸை படிக்கிறது எவ்வளோ பெட்டர்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எதுலேருந்து கதை ஆரம்பிக்குது. ஓகேவா? ஸோ இப்போ நாம் டெல்லி சுல்தான்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யார் வந்து தொடங்குனாங்க, பே பேரரசு எப்படி உருவாச்சு அப்படிங்கிற டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கதை மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அப்படி நீங்கள் படிக்கும்போது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எங்கே போயிட்டு முடியுது அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயில்டாக தெரியும். ஆனால் நீங்கள் போயிட்டு இப்போது புதுசாக அந்த மெட்டீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதாவது லைன் லைன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்னவோ அது மட்டும் தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த ஒரு தொடர்ச்சி இல்லாததுனால உங்களுக்கு கண்டிப்பாக மைண்டில் போயிட்டு நிற்காது. ஓகேவா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், க மேக்ஸிமம் நீங்கள் புக்லேயே படிக்கிறது நல்லது. அதர் மெ சோர்ஸோ அதர் மெட்டீரியல்ஸோ போயிட்டு எடுக்காதீங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா குரூப் டூ குரூப் ஃபோர் ப்ரிலிம்ஸ்க்கு இது மட்டுமே போதுமானது. மெயின்ஸுக்கு மட்டுமே பா மெயின்ஸுக்கு வேணும்னா நம்ம அதர் சோர்ஸ், அதாவது புக்ஸை வந்து நம்ம ரெஃபர் பண்ணலாம். ஸோ ப்ரிலிம்ஸ்க்கு நீங்கள் படிக்கும்போது இது மட்டுமே போதுமானது. நம்ம ஸ்கூல் புக்ஸ் மட்டுமே போதும். ஓகேவா? ஸோ அதை தவிர்த்து எந்த ஒரு மெட்டீரியலுமே வாங்காதீங்க. டெஸ்டஸ் டெஸ்டஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ரிவிஷன் பண்ணிவிட்டு மறுபடியும் டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஓகேவா? ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மார்க்கை நீங்கள் அதில் பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் ரிவிஷன் பண்ணாமல் போயிட்டு டெஸ்ட்டு போட்டிங்கன்னா அது வேஸ்ட். ஓகேவா? எதையுமே ஒரு படிக்காமல் டெஸ்ட்டு போடுறது வேஸ்ட். ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, படிச்சுட்டு டெஸ்ட்டு போடுங்க. டெஸ்ட்டஸ் ரொம்ப அதிகமாக போட்டு பார்த்துட்டே இருங்க. நோட்டிஃபிகேஷன் வரும்போது எல்லாருமே தயாராக ஆகிக்கோங்க. ஓகேவா? ஸோ நோட்டிஃபிகேஷன் வரும்போது கரெக்டாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு நாங் நாங்கள் தயார் அப்படிங்கிற மாதிரி ரெடி ஆகிக்கோங்க. இந்த டைம் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கண்டிப்பாக அதிகமாக வரும். அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. ஓகேவா? ஸோ அதற்காக நீங்கள் இந்த டைம் தயாராகிக்கோங்க. கர கரெக்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு எல்லாருமே நல்லபடியாக படித்து தேர்வை நல்லபடியாக அணுகுங்க. Thank you.